ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, காத்திருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. மிக விரைவில் உன் வாழ்க்கையே அடியோடு மாறப் போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போகலாம். அவர்களுக்கும் இன்னும் நேரம் சிறிது நேரம் ஆகும் என்று அர்த்தம். ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும். நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது என்ன பயம்?
என் பிள்ளையே, தைரியமாக இரு. என்னையே நம்பியிருக்கும் உன் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர்த்துவிடு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். என் தங்கமே, அப்பா என் நிலைமை தெரிந்தும் ஏன் இன்னும் எனக்கு முழுமையாக உதவவில்லை என்று கேட்கிறாய். இந்த முருகன் உனக்கு வேண்டியதை உன் அருகில் இருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்ளாமல் என்மேல் கோபம் கொள்கிறாய். நீ கேட்பது உடனே கிடைக்க வேண்டும் என்று அடிக்கடி கேட்கிறாய். உனக்கு இதற்கு முன் சிலவற்றை நீ கேட்காமலே கொடுத்தேன். ஆனால் நீ அதன் அருமை புரியாமல் இழந்தாய். இப்போது என்னிடம் வந்து எதுவும் தரவில்லை என்று கேட்கிறாய். உனக்கு இப்போது நடக்கும் சோதனைகள் எல்லாம் இனி உனக்கு நான் தரவிருக்கும் வாழ்க்கையை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கே. இப்போதுதான் உனக்கு உன்னை விட்டு சென்ற அனைத்தின் அருமையும் புரிந்து கொண்டுள்ளாய். இனி நீ மனநிறைவுடன் நிதானமாக யோசித்து செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது சத்தியம். என் அன்பு பிள்ளையே, உனக்குள் மறைந்திருக்கும் உன் வலியை நான் அறிவேன். இரவின் மௌனத்தில் கண்ணீர் சிந்துகிறாய். என் பிள்ளையே, உன் போராட்டங்களை நான் புரிந்து கொள்கிறேன். உனக்காக நான் ஏற்கனவே சிறந்த வழியை உருவாக்கிவிட்டேன். கவலைப்படாதே, என் உள்ளங்கையில் நீ பத்திரமாக இருக்கிறாய். நீ இந்த துன்பத்திற்கு பிறகு பிரகாசமாகவும் பலமாகவும் தைரியமாகவும் வெளிப்படுவாய். உனக்கான காலம் ஆரம்பமானது. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் அகற்றிவிட்டேன். உன் லட்சியத்தை அடையும் தருணம் இது. வெற்றி உனதே. என் பிள்ளையே, எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. எதுவும் உன்னை விட்டு போகாது. நான் உனக்காக படைத்த விஷயங்கள் உன்னை வந்தடையும். உன் ஆரோக்கியம் பற்றிய கவலையோ மற்ற கவலையோ வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் இருக்கும் தருணத்தில் மனக்கவலையை வெளிப்படுத்தாமல் மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். உன் எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்வேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். கர்மவினை எண்ணங்களாக வந்து கொண்டு இருக்கும். எல்லா எண்ணங்களுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. நல்ல எண்ணங்களை தேர்ந்து எடுத்து சிந்திக்க பழகு. அதுவே உன் வாழ்வில் நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு கேட்டது. என் தங்கமே, ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன் உனக்கு என்றும். என் ஆலயம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி என்னை தரிசனம் செய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் கர்மவினைகளை நான் தீர்ப்பேன்.
நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். கோயிலுக்கு வரமுடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. உன் மனதில் இந்த முருகனை முழுமையாக நினைத்து தீபமேற்றி வழிபடு. இந்த முருகன் அருள் கிட்டும். என் பிள்ளையே, நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. யாராவது உன்னை குழப்புவார்கள். நீ அதனை கேட்டு குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவின்படி நீ அந்த வழியிலே செல். உனக்கு துணையாக நான் இருப்பேன். பின்னால் வரும் காலகட்டங்களை நினைத்து வருந்தாதே. உனக்குள் இருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. எல்லா காலகட்டத்திலும் நான் உன்னுடன் இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது. அஞ்சாமல் உன் முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்வை மகிழ்ச்சியான வழியில் கொண்டு செல். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நீ எதை நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் இந்த முருகனுக்கு தெரியும். கூடிய விரைவில் உன் இல்லத்துக்கு நான் வரப்போகிறேன். நான் வரக்கூடிய நேரம் அனைத்து கஷ்டங்களும் உன் இல்லத்தில் இருந்து விலகி செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். அதனால் எதையும் நினைத்து கலங்காமல் தைரியமாக இரு. என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டதை விட நான் உனக்கு தரவிருக்கும் வாழ்க்கை பல மடங்கு உயர்வானது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என் தங்கமே, நீ உனக்காக என்னிடம் கேட்டதை விட மற்ற எல்லோருக்கும் என்ன வேண்டுமோ அதைத்தான் கேட்டாய். இனி உனக்கானது அனைத்தும் கிடைக்கும். நீயும் அவர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய்.
என் பிள்ளையே நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசி இருந்தால். அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால். அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாகபின் தொடர்கிறது. மனம் வாக்கு செயல் மூன்றும் கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகிறேன். வினைகளை சேர்த்துக் கொள்ளாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டுவா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேரவேண்டிய அனைத்தும் வந்து சேரும். என் பிள்ளையே அடுத்து என்ன செய்யலாம் என நீ முன்பே யோசித்து வைத்ததைச் செயல்படுந்து. பொருளாதாரம் இன்னும் முன்னேற போதுமான முயற்சிகளை நீ எடுக்க வேண்டும். அதற்கு தடை இனி இல்லை. அதற்கான முயற்சி எடு. நான் குழந்தையாக வரவேண்டும் என்று பிரார்த்தித்தவர்கள். உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நேர்மறை எண்ணத்தோடு. மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் சிந்தனையில் இருந்தபடியே உங்கள் வீட்டிற்கு நான் வருவேன். இத்தனை வருடம் புரிதல் இல்லாமல் இருந்த கணவன் மனைவி இருவரும். உங்கள் பார்வையை மற்றவர் பார்வையில் மாற்றி யோசியுங்கள். தவறு புலப்படும். நான் எனும் எண்ணத்தை கைவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள் நல்லதே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் நல்ல நாளாக இருக்க உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் உள்ளமே ஒரு கோவில்தான். ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்து விட்டாய். ஒரு நாள் ஒளியாக என்னை தரிசிப்பாய். என் பின் தொடர்பவர்களை நான் என்றும் கைவிட்டதில்லை. அவர்கள் மறைந்திருக்கும் மாயை விலக இறுதியில் என்னை அடைவார்கள். உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுவாய். எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய். என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை பெற்றுள்ளாய். கோபம் எரிச்சலின்றி இருந்தால் நாள் இனிமையாக முடியும்.
என் அன்பு பிள்ளையே, எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள்தான் இப்போது நடக்கின்றன. வாழ்க்கை நன்றாக போகும்போது சில கடினமான முடிவுகளை எடுக்க அஞ்சுகிறாய். வாழ்வில் சில சோதனைகள் வரும்போதுதான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகிறாய். அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. பிள்ளைகள் பற்றிய கவலை உனக்கு ஏன்? நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும் போது உன் பிள்ளைகளை நான் கைவிடுவேனா? உன் பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. என் அன்பு பிள்ளையே, உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரியப் போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி சிந்தனை செய்யாமல் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டு இரு. ஒரு நாள் வெற்றி உனதாகும். தோல்வி அதன் பிறகு உனை நெருங்க பயந்து விலகும். விமர்சனங்களை உனக்குள் ஏற்றிக் கொள்ளாதே. வெற்றி உறுதியாகும் போது விமர்சனங்கள் தானே மௌனமாகும். மேலிருந்து கீழே விழும் குப்பை காகிதம் கூட மேலே பறப்பதற்கு முயற்சி செய்யும். நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கொண்டு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருங்கள். வெற்றி கிடைத்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, கூடிய விரைவில் உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். நான் வரக்கூடிய நேரம் அனைத்து கஷ்டங்களும் உன் இல்லத்தில் இருந்து விலகி செல்வ செழிப்பு உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. கலங்காமல் இரு. என் அன்பு பிள்ளைகளே, முருகன் சொல்கிறேன், இந்த புதிய ஆண்டின் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் வளம் ஆகியவை நிச்சயம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியத்தோடும் அளவில்லா செல்வ வளத்தோடும் புதிய நம்பிக்கைகளோடும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். இனி எல்லாம் சுகமே.
ॐ சரவணபவாய நமஹ.